ரொம்ப ஒரு முட்டாள்தனமானது, ரொம்ப கேவலமானது, அறிவே இல்லாதவங்க பேசுறதுன்னு தான் நான் சொல்லுவேன். 10 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் வந்து வர்றாங்க, சிவராத்திரி முழுக்க கலந்துக்கிறாங்க. ஸோ அப்படி ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அது உலகம் முழுக்க பரவி இருக்காதா? இந்தியன் ஆர்மி அங்கே வந்து பயிற்சி பண்ணிட்டு போகிறாங்க, இந்தியன் நேவல் ஃபோர்ஸ் வராங்க, பிஎஸ்எஃப் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வராங்க. இவ்வளோ பேர் வரும்போது இந்த மாதிரி ஒரு தவறு நடந்தால் முதல் ஆளாக வந்து ஆக்ஷன் எடுத்திருக்க மாட்டாங்களா? நம்ம கலாச்சாரமே எதுனே தெரியாத முட்டாள் தான் அதை பேசுவான். நம்ம வந்து சிவனுக்கு ஆடல் வல்லான் அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்குது. அவர் வந்து ஒரு நடராஜரா நாட்டியம் ஆடுறதுல ஒரு சிறந்தவராக நம்ம வந்து அவரை வந்து கும்பிடுறோம், பாவிக்கிறோம். இது மரபுன்றது நம்ம காலங்காலமா இருக்கிறது தான். இந்த அறிவு இல்லாத கூட்டம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, ஓ இவன் சந்தோஷமா இருக்கானே அப்படின்றக்க என்னத்தையா கிளப்பி விடுவோம் அப்படின்னு எவனாவது கிளப்பி விடுறேன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. அவனை பொறுத்தவரை ஆன்மீகம்னு அப்படியே உட்காந்துருக்குது டொங்குன்னு. கரு பழனியப்பனும் இந்த இதை சொன்னார். அவருக்கெல்லாம் எனக்கு உண்மையிலே தெரியல, அவரெல்லாம் ஒரு புத்தியோட தான் பேசுறாரான்றது எனக்கு தெரியல. நீங்க உடம்ப ஒழுங்கா வச்சுக்கல, உடம்ப ஒழுங்கா வச்சிருக்கேன் சந்தோஷமா ஆடுறான். இது வைத்தறிச்சல்ல பேசுறது, முட்டாள்தனத்துல பேசுறது, அவ்வளவுதான். இப்பதான் 217 பேர் கூடியிருக்காங்க. ஆரம்பத்தில் இருந்தது 5 துறவிகள் 10 துறவிகள் தான் இருந்தாங்க ஸ்டார்டிங்ல ஆரம்பிக்கும் போது. உங்களுக்கு தெரியும், நக்கீரன் கோபால் பத்தி நான் சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் எப்பயுமே யாரையாவது ஒரு பெரியவங்களை அட்டாக் பண்ணுவார். சமூகத்தில் யார் பெரிய ஆளாக இருப்பாங்களோ அவங்களை அட்டாக் பண்ணுவார். அதுலேருந்து ஏதோ ஒரு பண உதவியோ பொருள் உதவியோ வருது அப்படின்னா அதை எடுத்துக்குவார்.
பொதுவாக ஈசா யோகா மையம் அப்படின்னாலே மிகப்பெரிய அளவுல ஒரு சர்ச்சை ஈசா யோகா மையம் அப்படிங்கிறது வேற வேற விதமாக இல்லை, ரெண்டும் ஒரே நேர்கோட்டில் இணைஞ்சிருக்கு. அந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாகவும் அந்த சர்ச்சைகளுக்கெல்லாம் பதிலளிக்கிற விதமாகவும் இன்னைக்கு நம்மோடு இணைஞ்சிருக்காரு நாரதர் மீடியா விஜய் அவர்களும் ஈசா யோகா மையத்தினுடைய தன்னார்வலரான கார்த்திக் சங்கர் அவர்களும். இதை பற்றி முழுசாக நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டால் தான் இதுக்கு அடுத்த கட்டமாக ஈசா யோகா மையம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியும், அவர்களால் மக்களுக்கு என்ன பயன்னு தெரியும், அவர்கள் என்ன தான் பண்ணுறாங்க, அதாவது இந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கணுமா இல்லை அந்த முற்றுப்புள்ளி வைக்காமல் அந்த அவங்களுடைய சேவையோ இல்லை வேற என்னமோ அதை தொடரணுமா அப்படிங்கிறது எல்லாமே இனிமேல் தான் தெரிஞ்சுக்கணும். வாங்க சார், வணக்கம்.
வணக்கம் ஜி, உங்களை சந்தித்தது ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி ஜி, சந்தோஷம்.
சிவராத்திரி ஈசா யோகா மையத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியில போதைப் பொருள் வந்து விற்கப்படுகிறது, கொடுக்கப்படுகிறது. அது மட்டும் அல்லாமல் அவர் சத்குரு அவரே வந்து போதைப் பொருளை எடுத்துக்கிட்டு தான் அவர் வந்து அங்க நடனம் ஆடுகிறார். இதை கூட வந்து கிண்டல் செஞ்சு மீம்ஸ்ல நம்ம பார்க்க முடிந்தது. சிவராத்திரி வந்தாலே சின்ராசா கையில பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி வாசகங்கள்லாம் போட்டு ஈசா யோகா மையத்துல சிவராத்திரி அன்று போதைப் பொருள், குறிப்பாக கஞ்சா விற்கப்படுகிறது, அதை வந்து சத்குருவும் எடுத்துக்கிட்டு தான் நடனம் ஆடுகிறார் அப்படின்ற குற்றச்சாட்டுக்கு உங்களோட பதில் என்ன?
இது ரொம்ப ஒரு முட்டாள்தனமானது, ரொம்ப கேவலமானது, அறிவே இல்லாதவங்க பேசுறதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அங்கே 10 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் வந்து வர்றாங்க, சிவராத்திரி முழுக்க கலந்துக்கிறாங்க. ஸோ அப்படி ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அது உலகம் முழுக்க பரவி இருக்காதா? இது ரொம்ப ஒரு முட்டாள்தனமானது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பிரதமர் அங்கே வர்றாரு, பிரசிடென்ட் அங்கே வராங்க, ஸ்டேட் மினிஸ்டர்ஸ் வராங்க, சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் வராங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுன்னா இன்டெலிஜென்ஸ் வந்து சொல்லியிருக்க மாட்டாங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்தியன் ஆர்மி அங்கே வந்து பயிற்சி பண்ணிட்டு போகிறாங்க, இந்தியன் நேவல் ஃபோர்ஸ் வராங்க, பிஎஸ்எஃப் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வராங்க. இவ்வளோ பேர் வரும்போது இந்த மாதிரி ஒரு தவறு நடந்தால் முதல் ஆளாக வந்து ஆக்ஷன் எடுத்திருக்க மாட்டாங்களா? அது மட்டும் இல்லாமல் ஈஷா யோகா மையத்துக்குள்ளேயே ஸ்கூல்ஸ் இருக்குது. அந்த ஸ்கூல்ஸில் வந்து பெரிய பெரிய சென்ட்ரல் மினிஸ்டர், ஸ்டேட் மினிஸ்டரோட பசங்க படிக்கிறாங்க, ஃபாரின் செக்ரட்டரிஸோட பசங்க படிக்கிறாங்க. அவங்களா இருக்கும்போது இந்த மாதிரி விஷயத்தை அனுமதிப்பாங்களா யாராவது? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம கலாச்சாரமே எதுனே தெரியாத முட்டாள் தான் அதை பேசுவான். நம்ம வந்து சிவனுக்கு ஆடல் வல்லான் அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்குது. அவர் வந்து ஒரு நடராஜராக நாட்டியம் ஆடுறதுல ஒரு சிறந்தவராக நம்ம வந்து அவரை வந்து கும்பிடுறோம், பாவிக்கிறோம். இது மரபுன்றது நம்ம காலங்காலமாக இருக்கிறது தான். நம்ம வந்து வேலன் வெறியாட்டம்னு கூட வந்து ஒரு மரபு இருக்குது. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் முருகனுக்கு இது பண்ணிவிட்டு நம்ம காவடி எடுத்து ஆடுறதா இருக்கட்டும், இல்லை வந்து நீங்கள் மாலை போட்டுட்டு அங்கே வந்து ஆடுறதா இருக்கட்டும், இது எல்லாமே நடக்கிறது தான். சிவராத்திரி நம்மளோட பாரம்பரியமும் நடனமும் இசையும் பிரிக்கவே முடியாது. ஈவன் வந்து திருவாசகமும் தேவாரமும் தமிழ் பன்னிசை மரபோட இணக்கமாக இணைஞ்சது. நீங்கள் அதுலேருந்து இசையை பிரிக்க முடியாது, அதுலேருந்து நடனத்தை பிரிக்க முடியாது. அப்படி தான் அது நடக்குது. இந்த அறிவில்லாத கூட்டம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, ஓ இவன் சந்தோஷமாக இருக்கானே அப்படின்றக்க என்னத்தையா கிளப்பி விடுவோம் அப்படின்னு. மற்ற நீங்கள் இந்த இதெல்லாம் எவனாவது கிளப்பி விடுறேன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவனை பொறுத்தவரை ஆன்மீகம்னு அப்படியே உட்காந்துருக்குது டொங்குன்னு. அவனுக்கு ஆடும்போது சந்தோஷமாக இருக்கும்போது உயிரோட்டமாக இருக்கும்போது அவனுக்கு அது என்னன்னே புரியல. எப்படி ஒரு உயிரோட்டமாக எப்படி சந்தோஷமாக வாழ்கிறதுனே தெரியாத ஒரு முட்டாள் பேசுறது. அப்போ அந்த முட்டாள் என்ன நினைப்பான், அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் சோகம் தான் வாழ்க்கை முழுக்க, அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் பாதிப்பு தான், சஃபரிங் தான். அப்போ அந்த முட்டாள் என்ன நினைப்பான், இன்னொருத்தன் சந்தோஷமாக இருக்கான்னா அவன் ஏதோ போதைப் பொருள் எடுத்துக்கிட்டான்னு நினைக்கிறான். அந்த முட்டாளுக்கு என்ன புரியலைன்னா, நீங்கள் யோகா சரியாக செஞ்சீங்கன்னா உங்கள் உயிர் சக்தியை ஒரு நிலையில் வச்சுருந்தீங்கன்னா ஆனந்தங்கிறது பொங்கி வரும். எப்போ ஆனந்தங்கிறது பொங்கி வருதோ அப்போ நடனம்ன்றது உடலில் தானாகவே வரும், அந்த அசைவுகள் எல்லாமே. சரி, இன்னொரு இதே வந்து கரு பழனியப்பனும் இந்த இதை சொன்னார். அவருக்கெல்லாம் எனக்கு உண்மையிலே தெரியல, அவரெல்லாம் ஒரு புத்தியோடு தான் பேசுகிறாரான்றது எனக்கு தெரியல. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு நடன இயக்குநர்கள்லாம் எங்களோட இதில் இருப்பாங்க, என்னென்னா எங்களோட சினிமாவில் இருப்பாங்க, அவங்க வந்து ஒரு மணி நேரம் டான்ஸ் ஆடிட்டு அப்படியே உட்காந்துருவாங்க. இது எப்படி எல்லாரும் நைட்டு ஃபுல்லாக டான்ஸ் ஆடுறாங்க, அதனால ஏதோ போதைப் பொருள். இது என்ன ஒரு முட்டாள் மாதிரி இல்லை. இதே இது வந்து சத்குரு 100 நாள் வந்து சேவ் சாயில் மூமெண்ட்டுக்காக உலகம் முழுக்க 65 வயசில் பைக் ஓட்டுறாங்க. அப்போ 65 வயசில் பைக் ஓட்டுறாங்க அப்படின்னா அவங்க ஏதாவது எடுத்துகிட்டு பைக் ஓட்டுறாங்களா? அப்போ அவரோட உடலையும் அவரோட மனதையும் யோகானால நல்லா பண்படுத்தி வச்சிருக்காரு. அதனால அதை வந்து உபயோகப்படுத்த முடியுது. கருப்பழனியப்பன் மாதிரி முட்டாள்களால இப்படி இப்படி உட்காந்த இடத்துல எந்திரிக்காது, கவுச் பொட்டேட்டோ மாதிரி ஆயிட்டாரு. அப்போ அவருக்கு என்ன சந்தேகம் வருது? ஓ, டான்ஸ் ஆடினா ஏதோ எடுத்துட்டு தான் டான்ஸ் ஆடுறாங்கன்ற சந்தேகம் வருது. நீங்கள் உடம்ப ஒழுங்காக வச்சுக்கல, உடம்ப ஒழுங்காக வச்சிருக்கேன் சந்தோஷமா ஆடுறான். இது வைத்தறிச்சலில் பேசுறது, முட்டாள்தனத்தில் பேசுறது, அவ்வளோதான்.
சார், இந்த கொஸ்டினுடைய கண்டினியூவாக தான் இதை கிட்டத்தட்ட நான் இது இந்த கொஸ்டினுமே நான் வைக்கிறேன். அப்படி என்னென்னா அப்படின்னா, நக்கீரன் கோபால் அவர்கள் வந்து மதுரை ஆதீனத்திட்ட ஒரு இன்டர்வியூ ஒன்று பண்ணியிருக்காரு சார் ரீசெண்டாக. அதில் வந்து இந்த ஈசா யோகா மையத்தை பற்றி ஒரு கேள்வி கேட்கும்போது அவர் வந்து சொல்கிறாரு, மதுரை ஆதீனம் வந்து பதில் சொல்லுவார், இது வந்து அவங்களுடைய நிலைப்பாடு. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா திருவாசகம் பாடுறது, திருமூலம் பாடுறது, திருவாசகம் பாடுறது, இது மாதிரியான மந்திரங்கள் பாடுறது அப்படிங்கிறது தான் எங்களுடைய நிலை. ஆனால் அந்த மாதிரி ஆடுறது வந்து எங்களுடைய நிலை இல்லை அப்படிங்கிற மாதிரி இதை பதில் சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்களுடைய பதில் என்ன சார்?
இல்லை, அவர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஆதீனம் அவர்கள் அந்த திருமுறைகள் வந்து இசைக்கப்படுறதில்லை அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. அப்படி இல்லை, அவங்க இந்த மகாசிவராத்திரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தில்லைவாழ் அந்தணத்தம் அடியார்க்கும் அடி என்ற சுந்தர தேவாரத்தோடு தான் ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா மாதர்பிறை கன்னியானை அப்படின்றது திருநாவுக்கரசர் தேவாரத்தோடு தான் முடித்தாங்க. அது மட்டும் இல்லை, அந்த ப்ராஜெக்ட் சம்ஸ்கிருதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்வி முறை இருக்குது ஈஷா யோகா உள்ளேயே. ஸோ அவங்க வந்து தேவாரம் இது எல்லாமே வந்து பாடியிருக்காங்க. அந்த சீரீஸ் எல்லாமே ரிலீஸ் ஆகிருக்கு. அது எல்லாமே சமூகத்தில் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. அந்த தேவாரத்தில் பாடல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதில் என்ன ஓதுவார் பன்னிசை மரபு இருக்கோ அதை தான் அப்படியே ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை, ஒரு நாங்கள் மாடர்னாக பண்ணுறோம், அப்படி பண்ணுறோம் இப்படி பண்ணுறோம்லாம் இல்லை. நம்ம கலாச்சாரத்தில் நம்ம தமிழர் மெய்யியல் மரபில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அது மாதிரி தான் அதை வந்து அவங்க அர்ப்பணித்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போது மகாசிவராத்திரியில் வந்து இசைக்கப்படுற எல்லா இசையும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கலாச்சாரத்தோட நாட்டுப்புற இசை, ரொம்ப பழமையான இசை. எப்படி நம்மளோடது வந்து பழந்தமிழர் இசை, இந்த வள்ளி கும்மி இதெல்லாமே நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ராஜஸ்தானில் ஒரு இசை எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவில் இருக்கிற ஒரு நாட்டுப்புற இசையை எடுத்துக்கிறாங்க. இப்படி ஒரு ஒரு மரபில் இருக்கிற எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே வந்து உங்களுக்கு ஒரு மேடை கொடுக்குறாங்க. மும்பை தாராவிலேருந்து கூட வந்து ரேப் சிங்கர்ஸ் வந்து பாடினாங்க, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அவங்க வந்து ஒரு டிவோஷனல் பாட்டு வந்து பாடுறாங்க. இந்த மாதிரி வந்து எல்லாருக்குமே வந்து இங்கே வாய்ப்பு கொடுக்கப்படுது. இப்போ ஆதினம் அவர்கள் வந்து சொல்கிற மாதிரி வந்து வெறும் நம்ம தமிழ் சைவ திருமுறைகளுக்கும் அங்கே வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் மற்ற கலாச்சாரங்களில் சிவனை வந்து எப்படி வழிபடுறாங்க, அவங்க எப்படி சிவனை கொண்டாடுறாங்க, அதையும் நம்ம அங்கே வந்து கொண்டு வந்து சேர்க்குறோம். ஸோ உலகம் முழுக்க வந்து கொண்டு போய் நம்மளால் சேர்க்க முடியுது. 150 மொழிகளுக்கு மேலே வந்து அன்னைக்கு நைட்டு வந்து மகாசிவராத்திரி டெலிகாஸ்ட் செய்யப்படுது. ஸோ யோசிச்சு பாருங்களேன், 150 மொழிகளுக்கு மேலே இருக்கிறவங்க வந்து மகாசிவராத்திரி சிவனோட அருளை உள்வாங்கிக்கிறாங்க, ஆதியோகியோட பெருமையை உள்வாங்கிக்கிறாங்க. அது நமக்கு எவ்வளோ பெரிய விஷயம், ரொம்ப பெருமையான விஷயம் இல்லையா? நம்மளோட தமிழ் கலாச்சாரம், நம்மளோட சிவன் வந்து உலகம் முழுக்க போய் சேர்றது வந்து உண்மையில சந்தோஷமான விஷயம் தானே.
ஆரம்பிக்கும் போது ஈஷா யோகா மையத்துல 1000க்கு மேல வந்து சன்னியாசிகள் இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து 250 பேர் தான் என்னமோ இருக்கிறதா சொல்றாங்க. உண்மை என்னன்னு தெரியல. இவ்வளவு கம்மியானதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேள்வி வைக்கிறாங்க ஈஷா யோகா மையத்து மேல. ஏன்னா இப்ப கூட ரீசெண்டா ஒருத்தங்க வந்து போற மாதிரியும் காணா போன மாதிரியுமான சிசிடிவி காட்சிகள்லாம் வெளியே வந்து பரப்பப்பட்டது. உண்மை என்னச்சு? முன்னாடி 1000 பேர் இருந்ததாகவும் இப்ப 250 பேர் தான் இருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டுக்கு உங்களோட பதில் என்ன?
அது சுத்த பொய் தாங்க. இது எப்பயுமே வந்து நம்ம துறவை வந்து வலியுறுத்துறது இல்லை ஈஷா யோகா மையத்தில் பொறுத்தவரையும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 5 பில்லியன் மக்கள் கிட்ட வந்து நம்ம போய் ரீச் பண்ணியிருக்கோம். போய் நம்ம ஏதோ ஒரு வகையில் சத்குருவோ இல்லை ஈஷா யோகா மையமோ இல்லை ஈஷா யோகா சொல்லிக் கொடுக்குற தியான முறைகளோ இவ்வளோ பேரை வந்து போய் சென்றடைஞ்சிருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக ஈஷா யோகாவோட ஸ்ட்ரக்சர்ட் ப்ரோக்ராம்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ இந்த 7 நாள் ஈஷா யோகா வகுப்புகள், இன்னர் இன்ஜினியரிங்னு சொல்கிறோம், இல்லை உயிர் நோக்கம்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. இந்த மாதிரி வகுப்புகள் ப்ராப்பராக வந்து ஒரு 3 நாளோ 7 நாளோ கம்மிட்டடாக வந்து கற்றுக்கிட்டவங்க வந்து பார்த்திங்கன்னா கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க.
அதில் லட்சக்கணக்கான பேர் தன்னார்வலர்களாக தன்னை இணைச்சிக்கிட்டு ஈஷா யோக மையத்தோடு சேர்ந்து செயல் செய்கிறாங்க. இவ்வளோ கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் மக்கள் இருந்தாலும் ஈஷா யோக மையத்தில் இருக்கிற துறவிகள் வெறும் 217 பேர். ஸோ அப்போவே உங்களுக்கு தெரியுது இல்லை, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ 2 கோடி 200 கோடி எங்கே, வெறும் 217 பேர் எங்கே? ஸோ அப்போவே நமக்கு வந்து துறவை வலியுறுத்துறது வந்து ஈஷா யோக மையத்தோட நோக்கம் இல்லை அப்படிங்கிறது உங்களால் தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். அது சத்குருவோட நோக்கம் இல்லைன்றது நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். நீங்கள் கேட்ட கேள்வி முன்னாடி 1000 பேர் வந்து இப்போ 217 பேர் வந்துட்டாங்களா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. இப்போ தான் 217 பேர் கூடியிருக்காங்க. ஆரம்பத்தில் இருந்தது 5 துறவிகள் 10 துறவிகள் தான் இருந்தாங்க ஸ்டார்டிங்கில் ஆரம்பிக்கும் போது. அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த துறவில் தன்னை ஈடுபடுத்திக்கணும் யார் விருப்பப்படுறாங்களோ அவங்க வந்தாங்க. விருப்பப்பட்டு வர்றவங்களுக்கு உடனடியாக துறவு கொடுக்கறதில்ல சத்குருவும் இல்லை ஈஷா யோக மையத்திலேயோ. அவங்கள வந்து ஒரு 3 வருஷம் வெயிட் பண்ண சொல்கிறாங்க குறைஞ்சபட்சம். நிறைய துறவிகள் வந்து 8 வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணி துறவரம் வாங்கிக்கிட்டவங்க இருக்காங்க. உண்மையிலேயே அவங்களுக்கு துறவரம் தேவையா, இல்லை இன்றைக்கி துறவரம் கேட்டுட்டு இன்னும் ஒரு 3 மாதத்தில் 6 மாதத்தில் கல்யாணம் பண்ணிக்கலாம், கல்யாணம் பண்ணிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்களா? இது எல்லாமே பரிசோதனை பண்ணி பார்த்து அவங்களுக்குள்ளே யார் துறவரம் எடுக்கிறாங்களோ அவங்களுக்குள்ளேயும் ஒரு தெளிவு வந்ததுக்கு பின்னாடி தான் துறவரம் கொடுக்கப்படுது. ஸோ முன்னாடி வந்து 1000 பேர் இருந்தாங்க, இப்போ 217 பேர் இருக்காங்கன்றதெல்லாம் சுத்த போய் ஒரு கற்பனை கதை தான்.
அதே மாதிரி சார், நீங்கள் பல சேவைகள் செஞ்சுட்டு வரதாவே நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அந்த சேவையில் வந்து ஒரு உள்நோக்கம் இருக்கிறதாவே தெரியுதே சார் அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
கட்டாயமாக உள்நோக்கம் இருக்குது அந்த சேவையில். அந்த உள்நோக்கம் என்னென்னா மக்களுக்கு நன்மை சேர்க்கணும், செய்யணும், நன்மை சேரணுன்ற உள்நோக்கத்தோடு தான் நாம் செய்கிறோம். உள்நோக்கம் இல்லாமல் எந்த செயலும் நாம் செய்ய மாட்டோம்ல, ஏதோ ஒரு நோக்கம் இருக்கணும் இல்லை.
அதாவது அந்த உள்நோக்கம் அப்படிங்கிறது ஈசா மையத்தின் மீது அந்த மக்கள் வரணும் அப்படிங்கிறதுக்கு
கட்டாயமாக ஈஷா யோக மையத்துக்கு மக்கள் வரணுன்ற உள்நோக்கத்தோடு தான் நாம் செய்கிறோம். ஏன்னா நம்ம வந்து ஒரு பெரிய அருள் ஊற்று மாதிரி ஒரு இடம் உருவாக்கியிருக்கோம், தியானலிங்கம் அப்படின்னு ஒன்று உருவாக்கியிருக்கோம். அந்த தியானலிங்கத்தோட மகிமை என்னென்னா 7 சக்கரங்களும் சக்தி கூட்டப்பட்ட லிங்கம் வந்து தியானலிங்கம். இது வந்து கருவறைக்குள்ளேயே எல்லாரும் வரலாம். நீங்கள் மற்ற கோயில்கள் மாதிரி கருவறைக்குள்ளே வரக்கூடாதுன்னா இல்லை, கருவறைக்குள்ளேயே எல்லாரும் வரலாம். அது மட்டும் இல்லாமல் அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு மக்களே தங்கள் கையால் நீர் அபிஷேகமும் பால் அபிஷேகமும் பண்ணலாம். மற்ற நீங்கள் எந்த சிவன் கோயிலுக்கு போனாலும் உங்கள் கையால் நீங்கள் அபிஷேகம் பண்ண முடியாது. நாம் நம்ம தியானலிங்கத்தில் அதுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ எல்லா மக்களும் இங்கே தியானலிங்கம் வரணும், அதனோட அருளையும் தியானத்தன்மையை உணரணுன்ற உள்நோக்கத்தோடு தான் செய்கிறோம். எல்லாரும் வரணுன்ற உள்நோக்கத்தோடு தான் நாம் செய்கிறோம்.
நீங்கள் அந்த உள்நோக்கத்தோடு செய்யும்போது தானாக வந்தால் பரவாயில்ல சார். ஆனால் அது வந்து எப்படி வராங்கன்னா, இப்போ வந்து ஒரு மருத்துவ முகாம் நடத்துகிறீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு போதை வஸ்துவோ இல்லை வந்து ஒரு எப்படி சொல்ல ஒரு வசிய மருந்தோ கலந்து அதோட சேர்த்து தரீங்க. அதனால தான் ஈசாவுக்கு வந்து கோடி கோடியாக மக்கள் வந்து திரும்பி பார்க்குறாங்க, கூட்டம் கூட்டமாக வந்து ஈசாவுக்கு வராங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வந்து வருதே சார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதுக்கான உங்களுடைய பதில் என்ன சார்?
பட் அதுவுமே வந்து தவறான குற்றச்சாட்டு தான். அதுக்கு வந்து எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அவருமே உங்களுக்கு தெரியும், நக்கீரன் கோபால் பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் எப்பயுமே யாரையாவது ஒரு பெரியவங்களை அட்டாக் பண்ணுவார். சமூகத்தில் யார் பெரிய ஆளாக இருப்பாங்களோ அவங்களை அட்டாக் பண்ணுவார். அதுலேருந்து ஏதோ ஒரு பண உதவியோ பொருள் உதவியோ வருது அப்படின்னா அதை எடுத்துக்குவார். நான் ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நம்மளோட ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் அவர்களை வந்து பார்த்திங்கன்னா நிர்மலா தேவி விவகாரத்தில் எவ்வளோ கொச்சையாக பேசினார்னு உங்களுக்கு தெரியும், நான் சொல்லி தெரிய தேவையில்லை. 2 வருஷம் அதை பற்றி ஃபுல்லாக எழுதினார், புக்கு ஃபுல்லாக உட்காந்து எழுது எழுதுன்னு எழுதினார். அப்புறம் அவர் அழகாக வந்து பார்த்திங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றம் போனார். உயர்நீதிமன்றம் போன உடனே வந்து மன்னிப்பு கேட்டார். டேரெக்டாக போய் மன்னிப்பு கேட்டு அவரோட பத்திரிகையிலேயே நக்கீரனுக்கு ஆளுநரின் பெயருக்கோ புகழுக்கோ களங்கம் விளைவிக்கும் நோக்கம் துளியும் இல்லை, சிறிதளவும் இல்லைன்னு அவரோட பத்திரிகையிலே போட்டார். நான் வேணா அந்த ஃபோட்டோ என்கிட்ட இருக்குது, வேணா நான் அனுப்புகிறேன். இந்த மாதிரி தான் அவர். இது மட்டும் இல்லை, இதே மாதிரி நடிகை சுகன்யா அவங்களுக்கு தெரியும், அவங்க வழக்குலையும் இதே தான் நடந்துச்சு. அவங்கள பற்றி ரொம்ப அசிங்கமாக பேசின ஒரு வீடியோ வந்து நக்கீரனால் கொடுக்கப்பட்டு அது வந்து சன் டிவியில் வந்து ஒளிபரப்பப்பட்டது 18 வருஷத்துக்கு முன்னாடி. அவங்க வந்து கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க. அது 18 வருஷம் நடந்து சுகன்யாவுக்கு வந்து சாதகமாக தீர்ப்பு வந்து அது சன் டிவியில் வந்து பார்த்திங்கன்னா 10,00,500 ரூபாய் அபராதம் விதிக்கிறாங்க. தமிழ் டிவி வரலாற்றிலே முதல் முதல்ல அபராதம் கட்டினது சன் டிவி தான். அதுக்கு காரணமும் நக்கீரன் கோபால் அவர்கள் தான். அவர் நடத்துகிற சினிக்கூத்து பத்திரிகை எடுத்து பாருங்கள், அதில் என்ன அசிங்கம் எழுதியிருக்காருன்றது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்லை. அவ்வளோ கேவலமாக எழுதக்கூடியவர் தான் அவர். இப்படி ஒருத்தவங்களை வந்து பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுகளை வச்சு, ஒரு ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகளை வச்சு ஒரு பணம் பறிக்கும் நோக்கத்தோடு தான் அவர் செயல்படுறாரு. இதை நான் ஏதோ கற்பனையில் சொல்ல, ஈஷா யோக மையமே தங்களோட அதிகாரப்பூர்வமான ட்விட்டர் வலைதளத்தில் அவர் எங்ககிட்ட வந்து பணம் கேட்டு மிரட்டினார் அப்படிங்கிறத அவங்களே வெளியிட்டிருக்காங்க. ஸோ இவர் அந்த மாதிரியான ஒரு ஆள், அதுக்கு என்ன வேணாலும் பேசுவார். ஆதாரம் கேளுங்க. இப்போ என்கிட்ட நீங்கள் இவ்வளோ கேட்குறீங்க இல்லையா, அவர்கிட்ட நீங்கள் ஒரே ஒரு கேள்வியை மட்டும் கேளுங்க. ஆளுநரை வந்து நீங்கள் வந்து சேர்த்து எழுதுனீங்கல்ல இந்த நிர்மலாதேவி விவகாரத்தில், அப்புறம் ஏன் மன்னிப்பு கேட்டீங்க, அதுக்கு ஏதாவது பதில் இருக்கா அவருக்கு? இதே பொள்ளாச்சி வழக்கில் வந்து யார் வந்து ஆஜராக போகிறாங்க அப்படிங்கிற ஐ விட்னஸ் சாட்சி இவங்கெல்லாம் பண்ண போகிறாங்கன்றதை லீக் பண்ணிடுறாரு. அவங்க வந்து கோர்ட்லேயே ஆஜராகல, அதுக்கு முன்னாடி அவர் வந்து லீக் பண்ணிடுறாரு பத்திரிகையில். பத்திரிகை லீக் பண்ணால் சிபிசிஐடி அவர் மேலே வழக்கு தொடுக்குறாங்க. நேராகவே அவர் வந்து நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்டார். இந்த மாதிரி ஒரு ஆளுகிட்ட ஒரு இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நேர்மை இல்லாத ஒரு ஆள்கிட்ட தன்னைத்தானே இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி வேலை பார்க்குற ஆள்கிட்ட நீங்கள் என்ன நியாயத்தை எதிர்பார்க்க முடியும்? அவர் சொல்கிறாருன்னு ஒன்று நீங்கள் தூக்கிட்டு வரீங்க. போலீஸ் சொல்லியிருக்கா, இல்லை கலெக்டர் சொல்லியிருக்காங்களா, தமிழக அரசு RTIயில் சொல்லியிருக்கா, இல்லை வேறு ஏதாவது ஜனநாயகத்தோட அதிகார அமைப்பு ஏதாவது சொல்லியிருக்கா? நான் பதில் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு மூன்றாம் தரம் மஞ்சள் பத்திரிகை எழுத்தாளர்கள் சொல்கிறதுக்கெல்லாம் நம்ம எப்படி பதில் சொல்ல முடியும்?
ஈசா யோகா மையத்துக்கே வரோம். அங்க என்ன நடக்குதுன்றத நேரடியாகவே நம்மளுடைய நேயர்களுக்கு நம்ம காட்டணும்னு நினைக்கிறோம். உங்களை சந்திச்சு இவ்வளவு நீங்க வந்து எங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. நாங்க பல கேள்விகள்லாம் கேட்கவே கூடாத கேள்விகள்லாம் உங்ககிட்ட வந்து கேட்டிருக்கோம். களத்துக்கே வரோம் ஜி. உங்களை நேர்ல சீக்கிரம் நாங்க வந்து சந்திக்கிறோம். ரொம்ப நன்றி ஜி.
கட்டாயமாக நீங்கள் வரணும். நானும் உங்களுக்கு வந்து இன்வைட் பண்ணுறேன். அதே சமயத்தில் இதை பார்க்குற எல்லாரையுமே நான் இன்வைட் பண்ணுறேன்.
ரொம்பவே நன்றிங்க சார்.
நன்றி, நன்றி ஜி.